கர்த்தாவே, என்னுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவருடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஆமென். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன், ஒரு ராஜாவை பத்தி. சரியா? இந்த ராஜா அவங்க வீட்டுல ரொம்ப செல்ல பிள்ளையா இருந்தார். அவங்க அம்மா அப்பாவுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன் அவரை ரொம்ப பிடிக்கும்னா, அவர் எல்லா காரியங்களையும், அவங்க அம்மா அப்பா சொல்ற எல்லா காரியங்களையும் கரெக்டா செய்வார். அந்த ராஜா எப்பயும் சொல்வாராம், நானு பிரச்சனையில ஒட்டாதவன், அம்மா அப்பா பேச்ச தட்டாதவன் சொல்லுவாராம். சரியா? அந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பியா அவங்க குடும்பம் போயிட்டு இருந்துச்சாம். அப்போ ஒரு காலகட்டத்துல அவர் 20 வயசுக்கு மேல ஆன பிறகு அவங்க அப்பா ஒரு பெரிய ராஜாவா இருந்தனால, இவர் நல்ல பிள்ளையா இருந்தனால இவரை ராஜாவா சூஸ் பண்ணி அந்த நாட்டுக்கு அவரை ராஜாவா வச்சாங்களாம். அந்த நாட்டுல ரொம்ப எல்லா காரியம் எல்லாரும் இவரை ரொம்ப நேசிச்சனால, நல்ல பையனா இருந்தாருல, அதனால இவரை ரொம்ப நேசிச்சனால எல்லா காரியங்களும் சுமூகமா போயிட்டு இருந்துச்சு. அப்படி சுமூகமா போயிட்டு இருக்கப்போ இந்த ராஜாக்கு மனசுல என்ன பட்டுச்சுன்னா, எப்படி நான் அம்மா அப்பா பேச்ச தட்டாதவனா இருந்தனோ அதே போல கர்த்தருடைய வார்த்தையும் நான் தட்டாதவனா இருக்கணும், நான் நல்ல பிள்ளையா இருக்கணும், கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை மட்டும் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ராஜ்யம் அரசாட்சிக்கு அவர் வந்த உடனே அவர் ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாராம், அந்த ராஜ்யத்தை சுத்தம் பண்ணாராம். எப்படி சுத்தம் பண்ணாருன்னா, கர்த்தருக்கு பிரியமில்லாத என்னென்ன காரியம் அங்க இருக்குதோ அதை எல்லாத்தையும் அந்த நாட்டை விட்டு எடுத்துட்டு ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரை நம்பி நடக்கிறதுக்கு வழிவகைகளை சொல்லி கொடுத்தாராம். அப்போ நமக்கு ஒரு வார்த்தை ஞாபகம் வரணும், சரியா? கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை எடுக்கணும்னா நம்ம வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் என்னெல்லாம் இருக்கு? கண்டிப்பா உங்க அம்மா அப்பாவுக்கும் அது பிரியமில்லாத காரியமா தான் இருக்கும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, when wealth is lost, nothing is lost. செல்வம் காணாம போச்சுன்னா திரும்ப என்னைக்குனாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சம்பாரிச்சுக்கலாம். When health is lost, something is lost. சுகம் இல்லாம போச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், பட் அதையும் நம்ம ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம். But when character is lost, everything is lost.
அப்படிதானே? கேரக்டர்னா என்னது? நம்மளுடைய ஒழுக்கம், நம்மளுடைய குணாதிசயம். நம்முடைய குணாதிசயம் கர்த்தருக்கும் பெரியவங்களுக்கும் பிரியமானபடி நடக்கணும். அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? ஒரே ஒண்ணுதான், நீ எதை அம்மா அப்பாட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்கிறியோ, எதை உங்க டீச்சர்ட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்கிறியோ, எதை உங்க ஃப்ரெண்டுகிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்கிறியோ, நீ மறைக்கணும்னு நினைச்சேன்னா அது பாவம், அது தவறான காரியம். நம்ம ஒரு காரியத்தை மறைச்சோம்னா அது பாவம். ஆனா நம்ம கர்த்தர்ட்ட இருந்து எதையுமே மறைக்க முடியாது. நம்ம நினைச்சுக்குவோம், நான் இருட்டுல இருக்கேன், யாருமே என்னைய பார்க்கல, நான் இந்த இடத்துல தான் இருக்கேன், நான் அங்க ஒளிஞ்சிருக்கேன், நான் அந்த இடத்துல இருக்கேன், நான் இந்த காரியத்தை செஞ்சேன், ஆனா யாருமே என்னைய பார்க்கல, நான் தப்பிச்சுக்கிட்டேன்னு நினைக்க கூடாது. ஒரு நாள் கர்த்தருடைய நியாயஸ்தலத்துக்கு முன்பாக நம்ம வந்து நிக்கணும். அப்ப நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்வாரு, அந்த இடத்துல அந்த நாள்ல இந்த மாதிரி நீ செஞ்சேன்னு சொல்லுவாங்க. அப்ப ஜனங்கள் எல்லாம் நிப்பாங்களாம், எல்லாரும் கடைசி நாள்ல உயிர் தெழுந்து நிப்பாங்க. எல்லாருக்கும் முன்னாடி நீ இந்த தப்பு செஞ்சேன்னு சொல்லும் போது நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகணும்ன்றத இந்த ராஜா ரொம்ப நினைச்சிருந்தாரு. அதன்படி அந்த ராஜ்யத்தை சுத்தம் பண்ணார். அடுத்தது கர்த்தரை தேடினார். மூன்றாவது நியாயப்பிரமாணத்தை கை கொண்டார். நியாயப்பிரமாணம்னா என்ன? கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பிறனுக்குள்ள யாதொன்றை நிச்சயாதிருப்பாயாக, அது மாதிரி நிறைய கட்டளை இருக்கு. எல்லா கட்டளைக்கும் அடிப்படை என்னது? கர்த்தரை நேசிக்கணும், பிறனை நேசிக்கணும். ரெண்டையும் நம்ம மனசுல வச்சுக்கிட்டோம்னா வேற எந்த தப்பும் நம்ம செய்ய மாட்டோம். கர்த்தரை நேசிச்சோம்னா கர்த்தருக்கு பயந்து நடப்போம். நம்ம ஃப்ரெண்டை, நம்ம டீச்சரை, நம்ம அம்மா அப்பாவை, நம்மளை வழி நடத்தி செல்றவங்களை நேசிச்சோம்னா அவங்களுக்கு விரோதமா எந்த காரியத்தையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். இந்த மாதிரி அந்த ராஜா இருந்தாராம். அப்படி கொஞ்ச நாள் அவருக்கு ஸ்மூத்தா போனனால எல்லாம் கிளீன் பண்ணி நல்லா அந்த ராஜ்யத்தை கட்டி நல்லா கட்டடங்கள்லாம் கட்டி சந்தோஷமா இருந்தார். திடீர்னு ஒரு நாள் ஒரு சேலஞ்ச் அவருக்கு. என்ன சேலஞ்ச் வருதுன்னா, ஒரு பெரிய யுத்தம் வருது. அந்த யுத்தத்துல பாத்தீங்கன்னா இவங்க பக்கம் 3 லட்சம் பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட 2,80,000 3 லட்சம் பேர் இருக்காங்க. அடுத்த சைட்ல 10 லட்சம் பேர் இருக்காங்க. 3 லட்சம் பேரை தாண்டி 10 லட்சம் பேர் சண்டைக்கு வராங்க. இது ஒரு பெரிய சேலஞ்ச். நமக்கு இருக்கிற பெரிய சேலஞ்ச் என்ன ஸ்டூடெண்ட்ஸா? நம்ம புக்கு நமக்கு மேல வெயிட்டா இருக்கு, தூக்கவே முடியல. ஆமா தானே? நம்ம இத்தனையூண்டா இருக்கோம், அது அவ்வளோ பெருசா இருக்கு. அவ்வளோத்தையும் நம்ம படிக்கணும்ல, அவ்வளோத்தையும் நம்ம படிக்கணும், அவ்வளோத்தையும் நம்ம நல்லா மெமரைஸ் பண்ணி பெரிய ஆளா வந்தாதான் நாளைக்கு ஃபியூச்சர்ல நம்ம ஷைன் பண்ண முடியும்னு நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு சொல்லி தராங்க, நம்ம டீச்சர்ஸ் நமக்கு சொல்லி தராங்க. அப்போ பெரிய ஒரு சேலஞ்சை ஃபேஸ் பண்ணும்போது அந்த ராஜா என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு குட்டி ஜெபம் பண்றார். என்ன ஜெபம்? கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்னு சொல்றார்.
நான் பலசாலியா இருக்கலாம், நான் பலவீனனா இருக்கலாம், நான் அறிவுள்ள பிள்ளையா இருக்கலாம், நான் அறிவே இல்லாத பிள்ளையா இருக்கலாம், நான் பணக்கார பிள்ளையா இருக்கலாம், நான் ஏழை பிள்ளையா இருக்கலாம், எனக்கு அம்மா அப்பா உற்றார் உறவினர் நிறைய இருக்கலாம், எனக்கு ஒருத்தருமே இல்லாம நான் தனியா இருக்கலாம். எப்படிப்பட்ட பிள்ளையாக நான் இருந்தாலும் எனக்கு உதவி செய்கிறது கர்த்தருக்கு லேசான காரியம். அதை அறிக்கை பண்றான் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, யாருக்குனாலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் கர்த்தாவே. அப்போ எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், நீரே என் தேவன் அப்படி சொல்லி ஜெபம் பண்ற. சரியா? நீங்க தான்ப்பா என் தகப்பன், நீங்க தான்ப்பா எனக்கு எல்லாம், நீங்க எனக்கு இருக்கும்போது யார் எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்க எனக்கு இருக்கீங்க, அது போதும் அப்படி சொல்லி அவன் ஜெபம் பண்றான். நம்மளும் அப்படி ஒரு ஜெபம் பண்ணலாமா? தினம் காலையில எந்திரிச்சு, ஆண்டவரே என்னுடைய நிலைமை இது, இதுதான் என்னுடைய இவ்வளவுதான் எனக்கு இருக்கு, ஆனா நீங்க என் கூட இருக்கும்போது 10 லட்சம் என்ன 20 லட்சம் பேருடைய பலன் எனக்குள்ள இருக்கும். அப்போ நான் எல்லா காரியத்தையும் பர்ஃபெக்டா செய்வேன், உமக்கு பிரியமானபடி நடப்பேன், எனக்கு உதவி செஞ்சிருங்கப்பா, நான் உங்களை நம்பி வந்திருக்கேன்ப்பா, எனக்கு உதவி செஞ்சிருங்கப்பா அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அது மாதிரி அந்த ராஜாக்கு என்ன செஞ்சாங்க, கர்த்தர் உதவி செஞ்சு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குறாங்க. அந்த வெற்றி கிடைச்ச உடனே நிறைய பேர் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. எல்லாரும் இப்படிப்பட்ட பிள்ளைய பார்க்க முடியுமா உலகத்துல, எவ்வளோ பெரிய ஜெயத்தை வாங்கி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இயேசுவானவர் கூட ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் இருந்துச்சுன்னா என்ன கிடைக்கும் நமக்கு? தேவ கிருபை கிடைக்கும். சரியா? கர்த்தர் உனக்கு கூட இருந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சரியா? தேவ கிருபை இருக்கும்போது நீங்க என்ன செய்வீங்க? அசம்பிளில நல்லா கவனிப்பீங்க. அந்த குருவி எங்க போகுதுன்னு பார்க்க மாட்டீங்க. ஆமா தானே? சரி, அப்போ கர்த்தர் வந்து நம்ம கூட இருக்கும்போது தேவ கிருபை கிடைக்கும். அப்ப நம்ம என்ன செய்வோம்? மனுஷர் தயவுலயும் விருத்தி அடைவோம். சரியா? தேவ கிருபையிலும் மனுஷர் தயவுனா எல்லாருடைய அன்பு, எல்லாருடைய ஹெல்ப் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அப்படி அந்த ராஜாக்கு கிடைச்சிச்சு. உடனே அவன் கர்த்தரோட ஒரு உடன்படிக்கை பண்றான். என்ன உடன்படிக்கை பண்றான் தெரியுமா? ஆண்டவரே, இவ்வளோ பெரிய வெற்றி எனக்கு கொடுத்தீங்க, நான் இனிமே உமக்கு உண்மையா இருப்பேன், எல்லா காரியத்திலையும் நான் பெஸ்டா இருப்பேன். ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் உனக்கு கொடுக்கும்போது நீ எப்படி இருக்கணும்? ஏசப்பா, நான் இன்னும் நன்றியா இருப்பேன், இன்னும் நல்ல பிள்ளையா இருப்பேன், இன்னும் நல்லா படிப்பேன், இன்னும் நிறைய பேருக்கு உதவியா இருப்பேன். உங்க ஸ்டேஜ்ல நீங்க செய்யக்கூடிய பெரிய உதவி என்ன தெரியுமா? உங்க கூட படிக்கிறாங்கல்ல, எத்தனை பேருக்கு நீங்க படிக்கிற அளவுக்கு படிக்க முடியல, அவங்களோட சேர்ந்து படிச்சு அவங்களுக்கு ரெண்டு வார்த்தையை சொல்லி கொடுத்து அவங்கள பெரிய ஆள் ஆக்குனீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பா நிறைவு ஆண்டவர் கொடுப்பார். சரியா? சோ அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமுள்ள வாழ்க்கையை அந்த ராஜா வாழ்ந்தார். சரியா?
இந்த வாழ்க்கை அவர் கிடைக்கிறதுக்கு அவருக்கு என்ன, அவருடைய ஃபார்முலா என்னவா இருந்துச்சு? ஜெபம் பண்ணாரு. ஜெபம் பண்ணிட்டு சும்மா இல்ல, அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணாரு. சரியா? ப்ரேயரும் ஹார்ட் ஒர்க்கும் தான் நமக்கு என்ன கொடுக்கும்? சக்சஸ் கொடுக்கும். சரியா? ஒவ்வொரு நீங்க எப்படி பிளான் பண்ணிக்கணும், ஹார்ட் ஒர்க்குக்கு என்ன பிளான் பண்ணிக்கணும்னா, ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் பயன்படுத்தணும். கர்த்தாவே, எனக்கு கையில கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நான் உங்களுக்கு கணக்கு கொடுக்கணும். அப்போ வீட்டுக்கு நீங்க 6 o'clock போறீங்க, 10 மணிக்கு படுப்போம்னு வச்சுக்குவோம். 6 to 10 நீங்க என்ன செய்றீங்கன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வீட்டுல போய் கணக்கு போட்டு பார்க்கணும். 7, 8, 9, 10, 4 ஹவர்ஸ். இந்த 4 ஹவர்ஸ்ல எத்தனை மணி நேரம் படிக்கிறீங்க, மற்ற காரியம் எத்தனை மணி நேரம் செய்றீங்க? காலையில ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சீங்கன்னா கஷ்டமா? சரி, 6 மணிக்கு, 6 மணிக்கு எந்திரிச்சோம்னா 6 to 7 நீங்க என்ன செய்றீங்க? அப்புறம் கிளம்பலாம் வரலாம். ஒரு அட்லீஸ்ட் 1 ஹவர். இல்லைன்னா சீக்கிரம் எந்திரிச்சிங்கன்னா 10th பிள்ளைங்க 12th பிள்ளைங்களாம் 4 மணிக்கு எந்திரிக்கலாம். 4 to 6 நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சரியா? ஸோ அந்த டைம் நீங்க படிக்கிறீங்களா, நீங்க கடவுளுக்கு கொடுக்குறீங்களா, நீங்க என்ன செய்றீங்க, கொஞ்சம் உங்களை சோதிச்சு பார்த்தீங்கன்னா நீங்களும் பெரிய ஆளா வருவீங்க. சரியா? இந்த ராஜா யாரு? இந்த ராஜாவுடைய அடுத்த, நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், செகண்ட் ஹாஃப் சொல்ல டைம் இல்லை, நான் சொல்லலை. சரியா? இதை உங்க கிளாஸ் டீச்சர்ஸ்ட கேட்டு கண்டுபிடிக்கணும் நீங்க. இந்த ராஜா யாரு, அவருடைய second half of the life எப்படி இருந்துச்சு, நீங்க வந்து என்னைய பார்த்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் தருவேன். சரியா? அன்புள்ள இயேசுப்பா, இந்த நல்ல காலை நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி உங்க கரத்துல கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் மூலமாய் மகிமைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே ஆண்டவரே, குஞ்சலிட்ட விளக்கை போல பிரகாசமாய் அநேகருக்கு ஆண்டவரே உம்முடைய சாட்சியுள்ள பிள்ளைகளாய், ஆண்டவரே அநேகரை உம்முடைய பாதையில் வழிநடத்துகிற பிள்ளைகளாய், ஆண்டவரே எல்லா இடத்திலையும் உம்முடைய நாமத்தை பறைசாற்றுகிற பிள்ளைகளாய், ஆண்டவரே சாட்சியுள்ள ஜீவியம் ஜீவிக்கிற பிள்ளைகளாய், ஓசிபிஎம் பிள்ளைங்க பெஸ்டான பிள்ளைங்க, ஓசிபிஎம் பிள்ளைங்க ஒழுக்கத்துல சிறந்த பிள்ளைங்க, ஓசிபிஎம் பிள்ளைங்க எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருப்பாங்க, ஓசிபிஎம் பிள்ளைங்க அவங்க நடை உடை பாவனை எல்லாம் பெஸ்டா இருக்கும்னு சொல்லி நாங்க கேள்விப்படத்தக்கதாக இந்த பிள்ளைகளை நீங்க உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு கண்மணி பிள்ளைகளையும் நீங்க தொடுங்கப்பா. அவங்களுடைய வாழ்க்கையில தேவையான ஆசீர்வாதங்களை கட்டளையிடுங்க. அவங்க உம்மை தேடி வரும் பொழுது உம்முடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் பிள்ளைகளோடு இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்களுடைய காயப்பட்ட கரத்தை ஒவ்வொரு பிள்ளையினுடைய தலை மேலும் வைத்து நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் வீட்டை சுற்றிலும் என் வளாகத்தை சுற்றிலும் உம்முடைய கிருபை இருக்கணும்னு நாங்க ஜெபிக்கிறோமே. ஆண்டவரே, இந்த வளாகத்தை சுற்றிலும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே நீங்க மறைத்துக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆவியானவருடைய பிரசன்னம் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு கிளாஸ் ரூம்ல, ஒவ்வொரு மூலை முடுக்குல உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் சாமி. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியம் எதையும் எங்க பிள்ளைகள் செய்யாதபடி நீர் தடுத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நல்ல பிள்ளைகளாய், கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளாய், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளாய், வாழ்க்கையில ஷைன் பண்ற பிள்ளைங்களா எங்க பிள்ளைங்களை நீங்க உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்திடுங்க. எங்களை வழி நடத்தி செல்லுகிற எங்களுடைய தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், கிரவுண்ட் ஸ்டாஃப், ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிச்சிருங்கப்பா. எங்க அனைவரையும் உங்க ரத்த கோட்டைக்குள்ள மறைத்துருங்க. எங்க பிரச்சனைகள் எல்லாம் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, நாங்க நல்ல காரியங்களை மட்டும் செயல்பட, நாங்க செயல்படுத்த எங்களுக்கு வேண்டிய பலனை, ஞானத்தை, ஆசீர்வாதத்தை நீங்க தந்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை சந்தோஷத்தினால், சமாதானத்தினால் நிரப்பி இந்த நாளுக்குரிய எல்லா காரியங்களையும் நாங்க பெஸ்டா செய்ய எங்களுக்கு உதவி செஞ்சிருங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறேன் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.